Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் சாயப்பா இன்று உன்னிடம் ஒன்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்று நான் கேட்பதை நீ அனுமதித்தே ஆக வேண்டும். நீ இதை அனுமதித்தால்தான் இன்று உன் இல்லத்தில் உன் உள்ளத்திலும் இருந்து உனக்கான வேலையை உனக்காக மட்டுமே நான் செய்து முடிக்க முடியும். அதற்காக உன் சாயப்பா என்று நீ அனுமதித்தாயா என்று நீ என்னிடம் வேண்டி கேட்டுக்கொள்ளும் ஒரு விஷயம். உன் வாழ்க்கையை நான் இன்று சீரமைக்க வேண்டும். இத்தனை நாட்களாக ஒரு காரியம் நடக்காமல் எப்பொழுது நடக்கும் என்று என்னிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டு என் மீது கோபங்களை கொட்டிக்கொண்டும் என்னிடத்தில் பேசாமலும் என்னை பார்க்காமலும் நீ இருந்தது எனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்தது. என் அன்பு குழந்தையே, என் குழந்தையின் வாழ்க்கையை நீ பெற்ற கஷ்டங்களைப் போல யாரும் பெறவில்லை என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கிறது என்று. ஆனால் இங்கே பல பேரும் உன்னை போல படாத கவலைகள் பற்றி கூறுவதாக இருக்கிறார்கள். அவரவர் விதியின்படியும் நடக்கிறது. மற்றவர்களுடைய தீய எண்ணத்தாலும் ஒருவரது வாழ்க்கை அழிந்து கொண்டு தான் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்களை நல்லவர்கள் என்றும் நம்பி விடாதே, கெட்டவர்கள் என்றும் ஒதுக்கி விடாதே. பார்த்து பழகி வாழ்க்கையை தக்க வைப்பது நல்லது. உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்று நாம் என்ன செய்ய வந்திருக்கிறேன் தெரியுமா? பல நாட்களாக நீ பிரிந்து தவிக்கும் ஒரு உறவை உனக்காக இன்று நான் கொடுக்கப் போகிறேன். உன்னை தேடி வரும் என்ற உறவின் வருகை இருப்பதால் தான் இன்று நானும் இல்லத்தில் இருக்கின்றேன். அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக்கிவிட்டு உன்னிடத்தில் இருக்கும் கவலைகளை நான் எடுத்துச் செல்ல இன்று ஒரு நாள் இரவு மட்டும் எனக்கு நீ அனுமதி கொடுத்தால் போதும். வாழ்வு இன்று இரவோடு மாற்றமடைய போய் மாற்றம் ஒன்று தான் மாறாதது. அந்த மாற்றம் இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்று நான் சத்தியம் செய்து சொல்கின்றேன். வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது ஒரு கைகளில் இருக்கிறது. உன்னை தேடி வருகிறது என்பதற்காக அந்த உறவை நீ உதாசீனம் செய்யாதே. அந்த உறவு உனக்கான உறவு என்று ஏற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, எந்த அன்பு வீணானதும் இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் வளர்த்துக்கொள். என்ற எந்த அன்பையும் உதாசீனப்படுத்திவிட்டு உன் வாழ்க்கையை நீயே படுத்திக் கொள்ளாதே. யோசித்து முடிவெடுத்து உன் வாழ்க்கையை நல்ல வழிகள் அமைத்துக்கொள். உன் சாயப்பா இன்று மட்டுமல்ல என்றும் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை அத்தனையும் செய்து கொடுத்தே ஆக வேண்டும். என்னை நம்பினாய் அல்லவா? இன்று இரவு உனக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு உன்னை தேடி வரும் உறவு உன் எதிர்காலத்திற்கான உறவு என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கானவற்றையெல்லாம் நான் செய்து கொடுக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றை எல்லாவற்றையும் நான் செய்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.